Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு மூணு பெரிய சைஸ் பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் உரல்ல இடித்து சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு தக்காளி அதையும் கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நாலு பெரிய கத்திரிக்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் கத்திரிக்காய் கருப்பாகாமல் இருக்கும். எல்லாத்தையும் வந்து கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணும். இப்போ எதுவுமே தண்ணிலாம் ஆட் பண்ணக்கூடாது, நல்லா வேகணும். நான் ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுறேன். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா வெந்திருக்கு கத்திரிக்காய். மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் லிட் போட்டு மூடி வேக விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து மசிய வெந்துருச்சு. இப்போது இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன், சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா சைடிஷ்ஷாகவும் நம்ம சாப்பிட்லாம். மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் க்ளோஸ் பண்ணி விட்டு வேக விட்டுருக்கேன். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளில வந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா சாம்பார் சாதத்துக்கு கூட கூட சைடிஷ்ஷாக நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.